வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இயக்குனர் S.R. பிரபாகரன் அவர் இயக்கிய படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்றுக்கு உங்களுக்கு வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சுந்தரபாண்டியன், இது கதிர்வேலன் காதல், கொம்பு வச்ச சிங்கம்டா, சத்திரியன், செங்களம்.
என்ன நண்பர்களே, வீடியோ பார்த்தீங்களா? இந்த லிஸ்ட்டில் ஏதாவது படங்கள் மிஸ் ஆகியிருந்ததா உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிருவேன், இந்த வீடியோ பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கிருவாங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.